வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
விசா முடிந்த பிறகும் சட்டவிரோதமாக தங்கியுள்ள வெளிநாட்டினரை வெளியேற்றுவது குறித்து உள்துறை செயலாளர் தலைமையில் சென்னை தலைமை செயலகத்தில் ஆலோசனை. கனடாவை அமெரிக்காவுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளும் டிரம்பின் திட்டம் ஒருபோதும் நிறைவேறாது. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியை தொடர்ந்து லிபரல் கட்சியின் தலைவரும் பிரதமருமான மார்க் கார்னி சூளுரை. இந்தியா பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர்களுடன் ஓரிரு நாட்களில் பேச உள்ளதாக அமெரிக்கா அறிவிப்பு. இரு நாடுகளுக்கு இடையே நிலவும் பதற்றமான சூழலை உன்னிப்பாக கவனிப்பதாகவும் தகவல். கன்னியாகுமரியைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமியை இன்ஸ்டாகிராம் மூலம் ஆசை வலையில் சிக்க வைத்த கோவை இளைஞர் பாலியல் தொழிலுக்காக சிறுமியை கடத்த முயன்றபோது மடக்கிய போலீசார். இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேரை கைது செய்து விசாரணை. சென்னை கடற்கரை செங்கல்பட்டு புறநகர் ஏசி மின்சார ரயில் சேவை அட்டவணையில் மாற்றம். வரும் மே இரண்டாம் தேதி முதல் புதிய அட்டவணைப்படி இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவிப்பு. டிரம்பின் கூடுதல் வரி விதிப்பால் சீன பொருட்களை இறக்குமதி செய்ய அமெரிக்க வியாபாரிகள் தயக்கம். அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டு விலைவாசி உயர்வுக்கும் வழிவகுக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கை. சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று மாலை நடைபெறவுள்ள சிஎஸ்கே வெர்சஸ் பிபிகேஎஸ் போட்டிக்கான ஆன்லைன் டிக்கெட் விற்பனையில் மந்தம். கட்டுமான வழிகாட்டுதல்களை பின்பற்றாத கட்டிடங்களுக்கு அபராதம் வசூலிக்க சென்னை மாநகராட்சி முடிவு. பத்தாயிரம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்க நடவடிக்கை. பாம்பன் கடலில் புதிதாக கட்டப்பட்ட செங்குத்து தூக்கு பாலம் இன்று முதல் முறையாக மேலே தூக்கப்பட்டது. பாலம் வழியாக விசாகப்பட்டினத்திலிருந்து கர்நாடகாவின் கார்வார் துறைமுகத்திற்கு சரக்கு கப்பல் பயணம். இந்தியாவிலிருந்து பிற நாடுகள் வழியாக பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக ஏற்றுமதி செய்யப்படுவதை தடுக்க நடவடிக்கை. சிங்கப்பூர், துபாய் மற்றும் இலங்கை வழியே மருந்து, உரம், உணவுப் பொருட்கள் அனுப்பப்படுவது குறித்து தீவிர விசாரணை. பாகிஸ்தானின் சரக்கு விமானங்கள் இந்திய வான்வெளியை பயன்படுத்த தடை விதிப்பது குறித்து மத்திய அரசு ஆலோசனை. ஏற்றுமதியாளர்களுக்கு ஏற்படும் தாக்கம் குறித்து அதிகாரிகள் மதிப்பிட்டு வருவதாகவும் தகவல். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் மணிவிழா கண்ட எழுபது வயது பூர்த்தியடைந்த ஆன்மீக ஈடுபாடு உள்ள நூறு தம்பதிகளுக்கு சிறப்பு செய்ய அரசு உத்தரவு. ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மதிப்பில் புடவை, வேட்டி சட்டை, மாலை, பூ, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, வாழைப்பழம் உட்பட பதினொன்று பொருட்கள் வழங்கப்பட உள்ளன. இருபது இணை ஆணையர் மண்டலங்களில் தலா நூறு தம்பதிகள் வீதம் இரண்டாயிரம் தம்பதிகள் சிறப்பிக்கப்பட உள்ளனர். சர்வதேச தரத்தில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தி வருவதாகவும் ஆராய்ச்சி பணிகளுக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்கில் ரூபாய் அறுபதாயிரம் கோடி ஒதுக்கப்பட்ட நிலையில் தற்போது ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயாக உயர்வு எனவும் பிரதமர் மோடி அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.